ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் ஒரு சுவாரஸ்யமான பதிவு. மார்கழி திங்கள் அல்லவா, மாதங்களில் மார்கழி, மலர்களில் மல்லிகை, இந்த மாதிரியெல்லாம் இந்த மார்கழி மாதத்துக்குன்னு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூரியன் தனுர்ராசி மண்டலத்தில் டிசம்பர் 16 முதல் ஜனவரி 14 வரை சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இதே மார்கழி மாதத்தில் 23/12 புதன் என்ற கிரகம் தனுர்ராசிக்குள் நுழைகிறார். மேலும் 20/12 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகமும் இந்த தனுர்ராசி மண்டலத்துக்குள் நுழைகிறார். எனவே சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களுமே தனுர்ராசி மண்டலத்தில் குருவின் பார்வையை பெறப்போகிறது. மேலும் ராகு கேது அச்சுக்களுக்குள் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. சனி என்ற கிரகம் அதே மீனராசியில் இருக்கிறார். மேலும் குரு என்ற கிரகம் வக்ரகதியில் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதத்தில் 12 ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். மேஷ ராசியை முதலில் எடுத்துக்கொள்வோம். அதாவது மேஷத்துக்கு நிறைய குட் நியூஸ் இந்த மார்கழி மாதத்தில் இருக்கிறது. என்னென்ன குட் நியூஸ் அப்படின்னா, இந்த ராசி அதிபதி செவ்வாய் உச்ச வீட்டை நோக்கி பயணிக்க போகிறார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், அது குரு பார்வையில் இருக்கிறார். நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய கூட்டணியில் இருக்கிறார். இப்போ அங்கே புதன் சுக்கிரன் கூட்டணியை நம்ம எடுத்து பார்த்தாலுமே பாக்கியஸ்தானத்தில் இவர்கள் நல்லதுதான் செய்ய வேண்டும். இது பூரணமா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடைக்கிறது. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம், செவ்வாய் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தார். அதற்கு முன்பு அவர் கன்னிராசியில் இருந்தார். இந்த பக்கம் இவர்களுக்கு அந்த ஏழரை சனியின் தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. அப்போ நிறைய செலவு, நிறைய கஷ்டம், கொடுத்த பணம் திரும்ப வரவில்லை, நிறைய சில பேருக்கு வம்பு வழக்கு, வியாதி, இரவு நேரத்தில் தூக்கம் இல்லை. அதாவது எங்கெல்லாம் யாரெல்லாம் இவர்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தார்களோ அங்கெல்லாம் அந்த விஷயங்கள் கிடைக்கவில்லை. அப்படிங்கிறதுனால இவர்களால் நிறைய இடங்களில் நோ என்று சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவங்களுக்கு எவ்வளவு அடித்தாலும் இவர் வாங்குகிறாரே, எவ்வளவு அடித்தாலும் இவர் தாங்கி கொண்டிருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழரை சனியின் தாக்கம் மேஷராசிக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா அதிலும் அந்த அஸ்வினி நட்சத்திரம் கூடுதலான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறவர் என்னன்னா, நிறைய பேர் வந்து ஜாப் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை, பிஸ்னஸ் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, இருக்கக்கூடிய இடம், வீடு, ஊர், வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி இடங்கள்ல போய் நாம் வேலை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, இதையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் மூணாம் இடத்துல இந்த குரு வந்து வக்கரம் அப்படிங்கிறதுனால இவர்கள் ரொம்பவும் சுறுசுறுப்பாக எப்படியாவது அந்த வெற்றியை அடைந்தே ஆக வேண்டும், அந்த பெயர் புகழ் அந்தஸ்தை நாம் இழக்கக்கூடாது, வாடிக்கையாளர்களை கஸ்டமர்ஸை இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கூடுதல் கவனம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்குரிய சுக்கிரன் வந்து ஒன்பதாம் வீட்டில். அப்போ இதுல என்ன பெஸ்ட் குட் நியூஸ்னு பார்த்தோம்னா, கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலும், அதாவது லைஃப் பார்ட்னராலும் பிஸ்னஸ் பார்ட்னராலும் இவர்களுக்கு ஒரு ஆதாயம். இப்போ இது நாள் வரை இவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு இவர்கள் டைம் செலவு பண்ணினது, பணம் செலவு பண்ணினது, கடன் வாங்கி அவர்களுக்கு செலவு பண்ணினது, அதாவது இதெல்லாம் ஒரு செலவுன்னு எடுத்துக்காம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நாம் இது நாள் வரை செய்தது நமக்கு ஒரு ப்ளஸ். அது நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய குழந்தைகளுக்கும், சில இடங்களில் நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் அப்படிங்கிற அமைப்பு. ஏன்னா குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய சூரியனும் பாக்கியத்தில், இந்த சூரியன் வந்து இங்கு பூர்வீகத்துக்கும், அதாவது பூர்வீக ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் அது வந்து பூர்வீகத்திலேருந்து இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், இல்லை அங்கிருந்து வர வேண்டிய சம்பத்துக்களாக இருக்கலாம். புதன் அப்படிங்கிறது இவர்களுடைய நோய், எதிரி, கடனை குறிகாட்டக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அந்த புதனும் வந்து இங்கு பாக்கியத்தில், இந்த கூட்டணிக்கு குரு பார்வை. அப்போ இது எல்லாமே சமாதானமாக சாத்வீகமாக இவர்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பத்து, இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாசிட்டிவ் வைப்ஸு, ஓரளவுக்கு நல்ல ஆன்மீகம் தொடர்பு. ஏன்னா இதெல்லாமே பாக்கியத்தில் வருகிறது. அப்போ பாக்கியஸ்தானம் வலு பெறுகிறது. இதில் என்ன ஒரே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, மேஷராசி நபர் இவருக்கு மட்டும் தனிமையில் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்காமல் இவருடைய குழந்தை, இவருடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் கலெக்டிவாக ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பத்துக்கே நன்றாக தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. இதில் என்னன்னா, இவர்கள் அடுத்து தன்னுடைய ஒரு பராக்கிரமத்துக்கு, வெற்றிக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறவர் இவர்களுக்கு 10ஆம் இடத்தில் திக்பலம், உச்சபலம், அங்கு சூரியனுக்கும் திக்பலம். அப்போ ஒரு பெரிய வெற்றியை இவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குண்டான அஸ்திவாரமாக அதற்குண்டான ஒரு பேஸாக, அதற்குண்டான ஒரு ஃபவுண்டேஷனாக இப்பொழுது இந்த பாக்கியங்கள். இதில் வந்து இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸனுடைய சப்போர்ட்டும் இவர்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். மைனஸ் பாயிண்ட்டுன்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மார்ஸ் உங்களுடைய ராசியாதிபதி 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் செலவுகள் கூட்டிக் கொள்ளாமல், குறிப்பாக உங்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் இப்போ இந்த ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் ஒரு ஃபாதர் ஃபிகராக, ஒரு பிரதர் ஃபிகராக ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட அவர்களை காயப்படுத்தினால் அவர்கள் வேலைக்கு வருவதில்லை, ஒரு ஸ்கில்டு ஸ்டாஃப்ஸ் கிடைப்பதில்லை. அதனால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பாதங்கள், குறிப்பாக நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஜிம்மு பண்ணுறேன், ஃபிட்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஹெல்த்துக்காக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ அந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக இருந்தாலும் லாபத்தில் ராகு அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவான், அவர் வந்து இப்போ என்னன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல தான், பூரத்துல தான் இருக்கிறார். அப்போது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நெகட்டிவ் எக்ஸ்பென்சஸ், லக்ஸுரி எக்ஸ்பென்சஸ் குறையும். அவர்களும் ஒரு ரியாலிட்டிக்கு, அதாவது ப்ராக்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு வந்து விடுவார்கள். ஒருவேளை வயதில் மூத்த நபர்கள், குழந்தைங்களுடைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் கிளியர் ஆகி அவர்களுக்கும் ஒரு டிவைன் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸுக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். அப்போது இந்த பக்கத்தில் நான் சொன்ன மாதிரி 7.5 சாட்டன் ஒரு மைனஸ் அப்படின்னா நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. குருமங்கள யோகம், சிவராஜ யோகம், புதன் சுக்கிரன் கூட்டணி, லாபத்தில் ராகு, இது எல்லாமே ப்ளஸ்ஸு தான். அடுத்து உங்களுக்கு அந்த ருச்சக யோகம் அப்படின்னு ஒரு ராஜயோகம் வரப்போகிறது. ஸோ இந்த ப்ளஸ் பாயிண்ட்டை நீங்கள் ஹார்வெஸ்ட் செய்வதற்கு, அறுவடை செய்வதற்கு தயாராக இருங்கள். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். சார், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாக்கியம் பலம் பெறுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதமே அந்த பிரம்ம முகூர்த்த நேரம், இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிறது உங்களிடம் இருந்தால், அது எந்த மதமாக இருந்தாலும் எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் அதற்குண்டான அந்த சாண்டிங், ஒருவேளை நீங்கள் வந்து இந்த திருப்பாவை, திருவெம்பாவை இந்த மாதிரி ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் உங்களுக்கு ஜபம் பண்ண தெரிந்தால் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் அதனை பண்ணும் பொழுது ஒரு டிவைன் வைப்ரேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ மேஷராசியில் சகோதரிகளை எடுத்துக்கிட்டோம்னா கணவனை குறிகாட்டக்கூடிய சுக்கிரனோ செவ்வாயாக இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியத்தில் அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் கணவனால் பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. மேஷராசியில் வயதில் மூத்த நபர்களை எடுத்துக்கொண்டால் குறிப்பாக இந்த கால்வலி, இந்த ஆர்த்தோ ப்ராப்ளம், இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் போதும். மேஷராசியில் மாணவர்களை எடுத்துக்கொண்டால் ஓரளவுக்கு எஜுகேஷனில் ஒரு கிளாரிட்டி இவர்களுக்கு ஏற்படும். ஏன்னா மூன்றாம் அதிபதியும் இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை என்ற அமைப்பில் வருகிறது. அடிப்படை கல்வியை எடுத்து கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இவர்களுக்கு புத்திகாரகன் புதனுடன் சேர்ந்து பாக்கியத்தில் வருகிறது. அப்போ கல்வியால் பாக்கியம் என்கிற அமைப்பை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் மாணவர்கள் பெறுவார்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.